ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my YouTube channel guys. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஒரு மில்கில் வந்து சும்மா பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கலந்து கொடுக்காம நம்ம சத்தான பொருளை கலந்து கொடுக்கலான்ட்டு நான் ரெடி பண்ண வீட்டில் ஃபஸ்ட் டைம் பண்ணேன் கைஸ். வாங்க போய் பார்க்கலாம் வீடியோவில். ஃபஸ்ட்டு எல்லாம் அப்படி அப்படியே நான் உங்களுக்கு பேக்கெட் பேக்கெட்டாக காட்டிடுறேன், அப்புறம் ப்ராசஸ் சொல்கிறேன் கைஸ். உங்கள் இஷ்டம்தான், உங்கள் பேபிக்கு நீங்கள் எப்படி கொடுத்தா நல்லா இருக்கும், பிடிக்கும் அவங்களுக்கு அப்படின்ட்டு நீங்கள் பார்த்து கொடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தா நல்லா இருக்குன்றதுனால இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கணும் கைஸ். எல்லாமே தனித்தனியாக தான் நான் பண்ணுறேன். சில பேர் ஒன்றா பண்ணுவாங்க, அப்படி பண்ணுறத விட தனித்தனியாக ஒரு ஒரு பாக்கெட்டாக கொட்டி நம்ம பண்ணிக்கலாம். வாங்க எல்லாத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க, தீயை விட்றாதீங்க கைஸ். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கணும், ஒன்று ஒன்றா பண்ணிவிட்டு. இதை மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறேன் பாருங்கள்.
பாருங்கள் கைஸ், எல்லாத்தையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பிளேட்டில் மாற்றிட்டேன். இதில் உங்கள் குழந்தைங்களுக்கு எது எது பிடிக்கலையோ அதை ஸ்கிப் பண்ணிடலாம் கைஸ். மிச்சம் எல்லாமே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிரைண்டில் போட்டு மிக்சியில் அரைச்சிட வேண்டியதுதான். இதில் எது உங்களுக்கு குழந்தைக்கு வேண்டான்னு தோணுதோ அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து வெறும் முந்திரி பாதாம் மட்டுமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி என் பாப்பாவுக்கு வந்து இந்த திப்பி திப்பாக இருந்தால் பிடிக்காதுன்ட்டு சலிச்சு யூஸ் பண்ணுறேன் கைஸ். உங்களுக்கும் அந்த மாதிரி வேணும்னா அந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், அரைச்சாச்சு. பாருங்கள், இது ஃபஸ்ட் டைம் அரைச்சதுனால எனக்கு தெரியல, திப்பி திப்பியாக தான் இருந்துச்சு. நான் போட்டு கொஞ்ச நேரம் சுடாக பாலில் அப்படியே விட்டுருவேன். விட்டுட்டு குடிக்கக்குள்ளே அப்படியே வடிகட்டி என் பாப்பா கொடுத்துருவேன். ஓகே கைஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே வந்து நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். பாதாம் முந்திரியும் தனியாக பிரிச்சுட்டேன். மற்றதெல்லாம் இன்னொரு இதில் வந்து அந்த வால்நட்லாம் போட்டோங்க இல்லையா, அதை வந்து இன்னொரு பாக்ஸில் பிரித்து தனித்தனியாக வச்சுட்டேன். சரி, எது சாப்பிட்றான் பார்த்துக்கலான்ட்டு நான் என்ன பண்ணேன், இதை காலையும் இன்னொன்று வந்து ஈவினிங்காக ரெண்டுத்தையும் பிரித்து கொடுத்துட்டேன். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் கைஸ். இது மாதிரி மோர் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.